ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலை தொடர்ச்சியாக ரெண்டு வாரமாக வீடியோ போட முடியாத சூழ்நிலை வந்துருச்சு. நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக புவியியல் பகுதியில் இந்தியா இந்த பகுதியிலேருந்து அமைவிடமும் இயற்கை அமைப்பும் அப்படிங்கிற பாடத்துலேருந்து வினாவிடை பார்க்கலாம். இது வந்து டெட் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக உதவும் நம்புகிறேன். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவிற்கு டேஷ் திசையில் வங்காள விரிகுடா அமைந்துள்ளது. நாலு ஆன்சர் இருக்குது. மேற்கு திசை, தெற்கு திசை, தென்கிழக்கு திசை, தென்மேற்கு திசை. இதில் வந்து இந்தியாவிற்கு தென்கிழக்கு திசையில் வங்காள விரிகுடா அமைந்துள்ளது. சரியான ஆன்சர் வந்து தென்கிழக்கு திசை. அடுத்து பாக் நீர்சந்தி டேஷ் இந்தியாவிலிருந்து பிரிக்கிறது. நாலு ஆன்சர் இருக்குது. ஸ்ரீலங்கா, மியான்மர், மாலத்தீவுகள், லட்சத்தீவுகள். பாக் நீர்சந்தி வந்து ஸ்ரீலங்கா வந்து இந்தியாவிலிருந்து பிரிக்கிறது. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் நடுவே செல்லும் மிக முக்கிய தீர்க்கக்கோடு டேஷ் நடுவே செல்கிறது. இந்தியாவின் நடுவே செல்லும் மிக முக்கிய தீர்க்கக்கோடு வந்து நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அகமதாபாத், அலகாபாத், ஹைதராபாத், அவுரங்காபாத். இதில் இந்தியாவின் நடுவே செல்லும் மிக முக்கிய தீர்க்கக்கோடு வந்து அலகாபாத் நடுவே செல்கிறது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மி உலகின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு நான் கேட்டிருக்காங்க. நாலு ஆன்சர் பார்த்து கொடுத்துருக்காங்க. எவரெஸ்ட் சிகரம், நந்தாதேவி, கஞ்சன்ஜங்கா, தவளகிரி. இதில் உலகின் மிக மு உயரமான சிகரம் வந்து எவரெஸ்ட் சிகரம். கங்கை ஆற்றின் பிறப்பிடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. யமுனோத்ரி, யமுனாத்ரி, சியாச்சின், கங்கோத்ரி, காரக்கோரம். இதில் கங்கை ஆற்றின் பிறப்பிடம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கங்கோத்ரி. அடுத்து இமயமலைகள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. இமயமலை நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பனி உறைவிடம், ஹி ஹிமாச்சலம், சிவாலிக், ஹிமாத்ரி. இதில் இமயமலைகள் வந்து எப்படி அழைக்கப்படுகிறது அப்படின்னா பனி உறைவிடம் என்று அழைக்கப்படுகிறது. நம்ம சேனல் வீடியோ முழுமையாக பாருங்கள். சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு சேனல் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே படித்த கொஸ்டின் தான் இது. வந்து ரிவிஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு இதே பகுதியிலேருந்து வினாவிடைகள் பார்க்கலாம். நன்றி.